நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இது சில வருடங்களுக்கு முன் நடந்த நிகழ்வு. நான் சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். சில மாதம் கழித்து தீபாவளிக்கு லீவுக்கு வீட்டிற்கு போக தயாராக இருந்தேன். தீபாவளி வந்தாலே சென்னையே காலியாகிவிடும் என்று சொல்வார்கள். பலர் சொந்த ஊர்களுக்கும் கிளம்பி விடுவார்கள். நானும் தீபாவளிக்கு முந்தைய நாள் காலையிலே கிளம்பிவிட்டேன். ஏனென்றால் தீபாவளிக்கு முந்தைய இரவு பஸ் கிடைக்க வாய்ப்பில்லை. அதனால் காலை 10 மணிக்கு பேருந்து நிலையத்திற்கு போனேன். ஆனால் 11 மணிக்கு தான் பஸ் ஏறினேன். மதுரை பஸ்ஸு தான் கிடைத்தது. சாதாரண பஸ்ஸில் மதுரை வருவதற்குள் ஒரு வழி ஆகிவிடுவோம். அங்கிருந்து தேனி வர 2 மணி ஆகிவிட்டது. அங்கிருந்து எங்கள் ஊருக்கு போக பஸ் எதுவும் இல்லை. டைம் கீப்பரிடம் கேட்டால் 3 மணிக்கு மேலே ஆகும் என்று சொன்னார்கள். வேறு வழி இல்லாமல் அங்கே நின்று கொண்டிருந்தேன். நான் மட்டும் இல்லை, அங்கே ஒரு 40 பேர் இருந்தோம். கொஞ்ச நேரம் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டே இருந்தேன். திடீரென்று ஒரு பெண் என் காலில் விழுந்து, சாமி காசு கொடு என்று கும்பிட்டார். அழுக்கு படிந்த முகம், முடி முழுவதும் ஆழம் விழுது போல பின்னால் விழுந்திருந்தது. அப்பெண்ணின் சேலையில் 1000 ஓட்டைகள் கொண்ட மீன் வலை போல இருந்தது. பேருந்து வராத விருத்தியில் இருந்த நான் என்னிடம் அவர் யாசகம் கேட்டதும் சற்று கோபத்துடன் காசெல்லாம் இல்லை என்று அங்கிருந்து நகர்ந்து விட்டேன் நான். அந்த பெண் அடுத்தவரிடம் காலில் விழுந்து அதே போல காசு கேட்டார். அனைவரும் என்னை போலதான் இல்லை என்று சொல்லி நகர்ந்தனர். மணி 2:30 ஆனது. இன்னும் பஸ்ஸு வரல. கால் வலி அதிகமாக இருந்தது. மீண்டும் அந்த பெண் அதே போல எல்லோரிடமும் காலில் விழுந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். என் அருகே வந்தார். நான் இந்த முறை காசு இல்லை, டீ ஏதாவது வாங்கித் தரவா, இல்லை சாப்பாடு எதுவோ வேணுமா என்றேன் நான். வேணாம் என்று தலையசைத்தார் அந்த பெண். அப்போ காசு தான் வேணுமா உங்களுக்கு என்றேன். அந்த பெண் ஆமா சாமி என்று கும்பிட்டார். இல்லை என்று கோபத்தில் சொன்னேன். அந்த பெண் அமைதியாக என்னை விட்டு கடந்து அடுத்தவரிடம் போனார். பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாலே இவங்க தொல்லை என்று பக்கத்தில் இருந்தவர் என்னை பார்த்து சிரித்து கொண்டே சொன்னார். அந்த பெண் சற்று ஏமாற்றத்துடன் கண்கள் கலங்க ஓரத்தில் சேர்கள் இருக்கும் இடத்திற்கு போனார். அங்குதான் இவர்களுக்கு வீடு எல்லாமே. அங்கு போனதும் கண்களை துடைத்து கொண்டு பொய்யான சிரிப்பை வரவழைத்து கொண்டு போனார் அந்த பெண். உள்ளே ஒரு பஸ் ஒன்று வேகமாக வந்து நின்றது. மதுரையிலிருந்து வந்தது. அதிலிருந்து கூட்டம் எல்லாம் இறங்கி வந்தனர். அந்த பெண் பஸ் சத்தம் கேட்டதும் வெளியே வேகமாக வந்து காலில் விழுந்து கும்பிட்டு கையை நீட்டி கொண்டிருந்தார். மீண்டும் அந்த பெண். அங்கு யாரும் தருவதாக இல்லை. மீண்டும் அந்த சேர்களை நோக்கி நடந்தார் அந்த பெண். கண்களை துடைத்து கொண்டு உள்ளே போனார்.
இவர்களுக்கு என்னதான் பிரச்சனை என்று தெரிந்து கொள்ள அவர்கள் இருக்கும் இடத்திற்கே போனேன் நான். அங்கே ஒரு 15 வயது பெண் அழுது கொண்டே இருந்தாள். அவளின் கையை பிடித்து இந்த பெண் ஏதோ சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தார். நான் அவரின் பின்னால் நின்று கொண்டிருந்தேன். திரும்பி என்னை பார்த்து என்ன சொல்வதென்று தெரியாமல் தாங்கி நின்றாள் அந்த பெண். அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அழுகுது சொல்லுங்கம்மா. எதுவும் இல்லை சாமி, சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன். அந்த பெண் எதுவும் சொல்லவே இல்லை. நானும் விடுவதாக இல்லை. சிறிது நேரம் கழித்து சொன்னார், அந்த இளம்பெண் இவரின் மகளாம். அவளுக்கு 17 வயது இருக்கும். எல்லா பெண்களுக்கும் ஒரு மாதவிடாய் காலம் போல அந்த இளம்பெண்ணுக்கும் தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள். என்ன பிரச்சனை என்று எனக்கு புரிந்துவிட்டது. தம்பி, அந்த பொருள் ஒன்று வாங்கணும், அதற்கு தான் காசு என்றார். எனக்கு இருந்த தூக்கம் முழுவதும் கலைந்து விட்டது. சிறு மௌனத்திற்கு பிறகு, நீங்கள் அவசரத்துக்கு இப்போதைக்கு துணி ஏதாவது பயன்படுத்திக்கலாமே என்றேன். அந்த பெண் அழுது கொண்டே, இல்லை தம்பி, போன மாதம் அப்படி வச்சு புண்ணாகிடுச்சு என்றார். இதற்கு மேல் எனக்கு வார்த்தைகள் எதுவும் வரல. அம்மா, இந்த அரசு மருத்துவமனை, அங்கன்வாடி போன்ற இடங்களில் இலவசமாக நாப்கின் கொடுப்பார்களே, உங்களுக்கு அதை பற்றி தெரியாதா என்று கேட்டேன் நான். தம்பி, எங்களை இங்கே இருக்கிற பாத்ரூம்லேயே கூட விட மாட்டாங்க, இதில் அங்கே எல்லாம் போனால் துரத்துவாங்க என்றார். எனக்கு சுருக்கு என்றது. நாமும் சற்று முன் இவரை அப்படித்தானே துரத்தினோம் என்று குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அதற்குள் எனக்கு பஸ்ஸு வந்துவிட்டது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. என் கையில் வைத்திருந்த 300 ரூபாய் கொடுத்துவிட்டு அந்த பெண்ணின் கையை பிடித்துக்கொண்டு மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பஸ்ஸில் ஏறிவிட்டேன். ஆனால் அன்றிலிருந்து எனக்கு அந்த பெண்ணின் முகம் நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. பெண்களின் சங்கடங்களை போக்க பாலூட்டும் அறைகள் போன்ற நிறைய வசதிகள் பேருந்து நிலையங்களில் இருக்கிறது. அதில் நாப்கினும் வைக்கலாம். ரயில் நிலையம் போன்ற பொது இடங்களில் நாப்கின்களை வைக்கலாம் என்பது என் தாழ்மையான கருத்து என்று இந்த பதிவில் வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.